ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் என்கிறதான நம்முடைய வேத பாடத்துல இன்றைக்கு சங்கீதம் நாற்பத்தி ஐந்தை நாம் சுருக்கமாக தியானிக்க இருக்கிறோம். இது ஒரு அற்புதமான சங்கீதம். இந்த சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கிறதான விஷயம் இதை பார்ப்போமே ஆனால், இதனுடைய தலைப்பிலே நேசப்பாட்டு என்று தலைப்பு வருகிறது. இது ஒரு அரசனுடைய விவாகத்தை சொல்லி பாடக்கூடிய ஒரு பாடல் என்று பொதுவாக சொல்லப்படுகிறது. இந்த அரச திருமணம் யாருக்கும் யாருக்கும் நடந்தது என்பதை குறித்த கேள்வி வேத வல்லுநர்கள் மத்தியில் பல்வேறு விதத்தில் இருக்கிறது. அதில் ஒரு யூகம் என்பது, சாலமோன் அரசன் எகிப்திய அரசனுடைய குமாரத்தியை விவாகம் செய்த பொழுது இந்த கவி பாடப்பட்டிருக்கலாம் என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. அதை போலவே ஒருவேளை டேவிட் அவருடைய திருமணத்தின் போது கூட இது செய்யப்பட்டிருக்கலாம் என்கிறது போன்ற ஒரு கருத்தும், ஒரு பாரசீக அரசன் அவனுடைய திருமணத்தில் இந்த கவி பாடப்பட்டிருக்கலாம் என்பது போன்ற யூகங்கள் வந்தாலும், இந்த சங்கீதத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது சாதாரண பூமிக்குரிய அரசர்களுடைய வாழ்வு சம்பந்தப்பட்ட விஷயம் என்று சொல்லுவதை விட அதையும் தாண்டி சாலமோனுக்கோ தாவீதுக்கோ மட்டும் பொருந்தாத பல்வேறு விஷயங்கள் இந்த சங்கீதத்தில் வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஒன்று ரெண்டு காரியங்களை சொல்லுவோம்னு சொன்னால், மனுபுத்திரரில் மகா சௌந்தரியம் உள்ளவர் என்கிற ஒரு வார்த்தை வருகிறது. மாபெரும் யுத்த வீரன், வெற்றி வேந்தன், என்றென்றைக்கும் உள்ள சிங்காசனத்தை உடையவர். இந்த வார்த்தைகள் எல்லாம் உண்மையிலேயே சாலமோனுக்கு பொருந்தாது. ஏன்? ஏன்னா சாலமோன் மரித்து போனார். அவர் என்றென்றைக்கும் அரசாளுகிறவராக இருக்கவில்லை. அப்போ இது யாரை குறிக்கிறது அப்படிங்கிற கேள்வி கேட்டா, இது பழைய ஏற்பாட்டில் யூதர்கள் மத்தியில் இது மேசியாவை குறிக்கிறது என்று அவர்கள் ஒத்துக்கொள்ளுகிறார்கள். புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நாம் இது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது என்பதை நாம் உறுதிப்பட சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா, இந்த நாற்பத்தி அஞ்சாவது சங்கீதத்துல ஆறாவது ஏழாவது வசனங்கள், தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உமது ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாயிருக்கிறது, நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் என்று சொல்லக்கூடிய இந்த வேத பகுதி புதிய ஏற்பாட்டில் எபிரேயர் நிருபம் முதலாம் அதிகாரத்துல எட்டாவது ஒன்பதாவது வசனத்துல இயேசு கிறிஸ்துவுக்கு நேரடியாக சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. எபிரேயர் நிருபத்தினுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னு கேட்டால் த சுப்ரமசி ஆஃப் கிரைஸ்ட் என்று சொல்லுவார்கள். இயேசு கிறிஸ்து எல்லாவற்றிலும் மேலானவர் என்பதுதான் அந்த புஸ்தகத்தை குறித்ததான ஒரு வரியில் அதை சொல்லுவதான தீம். இப்போ அதுல முத அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து தேவதூதர்களை பார்க்கிலும் பெரியவர், தேவதூதர்களிலும் மேலானவர் அப்படிங்கிறத அவர் சொல்லணும். அது சொல்லும் பொழுதுதான் இந்த வார்த்தைகளை அவர் பயன்படுத்துகிறார். அதுல நீங்க ஏழாவது வசனத்துல பார்த்தா, தேவதூதரை குறித்தோ தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும், இதுவும் ஒரு சங்கீதத்துல வரக்கூடிய வசனம், நூற்றி நான்காவது சங்கீதத்துல வரக்கூடிய வசனம். தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்னி ஜுவாலையாகவும் செய்கிறார் என்று சொல்லி இருக்கிறது. ஆனால் குமாரனை நோக்கி, தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாயிருக்கிறது, நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் என்றும், அதுக்கடுத்து வேற ஒரு சில வசனங்களையும் சொல்லி இருக்கிறத பார்க்கும். அப்ப நேரடியாக இந்த சங்கீதம் மேசியாவையும் மேசியாவுக்கும் தன்னுடைய மணவாட்டிக்கும் இருக்கக்கூடிய உறவையும் எடுத்து சொல்லுகிற ஒரு சங்கீதம் என்று சொல்லலாம். அப்ப அந்த வகையில பார்ப்போம் என்று சொன்னால், இந்த பாடல் ஒரு தீர்க்க தரிசன பாடல். இந்த கவியை இயற்றினதான சங்கீதக்காரர் தன்னுடைய வாழ்நாள் காலத்திற்கும் அப்பாற்பட்டு கிறிஸ்து இயேசுவாகிய மேசியாவில் இருக்கக்கூடிய மகத்துவங்களை முன்னறிந்து தீர்க்க தரிசனமாய் எழுதி வைத்திருக்கிறார் என்றுதான் சொல்லணும். சரி, இப்ப அந்த சங்கீதத்துல பதினேழு வசனங்கள் இருக்கின்றன. இந்த பதினேழு வசனங்கள்ல முதல் வசனம் இந்த சங்கீதத்திற்கான ஒரு துவக்க உரை போல. அதாவது, நான் கவி பாட போகிறேன், என்னுடைய இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது. நம்ம பொதுவா இந்த விசேஷம் அப்படிங்கிற வார்த்தை நாம் அதிகமா உபயோகப்படுத்துவோம். நல்ல செய்தி, நான் நல்ல செய்தியை சொல்ல போகிறேன். நான் யாரை பத்தி சொல்ல போறேன்னா, ராஜாவை குறித்து நான் பாடின கவியை சொல்ல போகிறேன். என் நாவு விரைவாய் எழுதுகிற உன்னுடைய எழுத்தாணி, நான் கம்போஸ் பண்ணி இருக்கிறதான பாடல் இது, என் ராஜாவை குறித்த பாடல், இது என் இருதயத்திலிருந்து பொங்கி வந்த நல்ல விஷயம், இந்த நல்ல விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ரெண்டாவது வசனத்துல இருந்து ஒன்பதாவது வசனம் வரைக்கும் ராஜாவை பற்றி சொல்லி இருக்கிறது. ஒன்பதாவது வசனத்திலிருந்து பதினைந்தாவது வசனம் வரைக்கும் ராஜகுமாரத்தி அல்லது மணவாட்டியை குறித்து சொல்லி இருக்கிறது.
பதினாறாவது பதினேழாவது வசனம் அவருக்கு இருக்கக்கூடிய பின் சந்ததிகளை குறித்து சொல்லி இருக்கிறது. இதுதான் சுருக்கமா இந்த சங்கீதத்தினுடைய ஒரு பொருளடக்கம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப ரெண்டாவது வசனத்துல இருந்து ராஜாவை குறித்து என்ன சொல்லியிருக்கிறாங்க? ரொம்ப ஆச்சரியமான சில பிக்சர் இங்க இருக்கிறது. ரெண்டாவது வசனம், இவர் மனு புத்திரரில் மகா சௌந்தரியம் உள்ளவர், மிகுந்த அழகுள்ளவர் அப்படிங்கிறதான ஒரு வார்த்தை சொல்லுகிறது. இவர் வெறுமனே அழகு மாத்திரம் உடையவர் அல்ல, இவருடைய உதடுகளில் அருள் பொழிகிறது அப்படின்னு வருகிறது. இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம அவருடைய ஊழியங்களை பார்க்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவருடைய வாயிலிருந்து கிருபை பொருந்தின வார்த்தைகள் வந்ததாக, அவருடைய போதகத்தை குறித்து மக்கள் ஆச்சரியப்பட்டதாக நாம் வாசிக்க முடிகிறது. அவருடைய வாயின் வார்த்தைகள் அநேகருடைய வாழ்வை மாற்றின. இன்றைக்கும் அவருடைய வார்த்தை நம்மையும் ஊக்கப்படுத்துகிறது, நம்முடைய வாழ்வையும் மாற்றுகிறது. இயேசு கிறிஸ்துவிடத்துல வாழ்வளிக்கும் வார்த்தைகள் உள்ளன. ஒரு விஷயம் இயேசு சீஷர்களிடத்துல கேட்கிறார், நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களோ? அப்ப பேதுரு சொல்லுகிறார், யாரிடம் போவோம் ஆண்டவரே? வாழ்வு தரக்கூடிய நித்திய ஜீவன் தரக்கூடிய வாக்கு உம்மிடம் அல்லவா இருக்கிறது என்று அவர் சொல்லுவார். பாருங்க, இவருடைய உதடுகள் அருள் பொழிகிறது அப்படிங்கிறத சொல்றார். சரி, அப்ப முதல்ல இவர் அழகில் சிறந்தவர். ரெண்டாவதா, இவர் அழகில் சிறந்தவர் மாத்திரமல்ல, இவர் ஒரு வெற்றி வீரர் என்பதை மூன்றாவது வசனத்திலிருந்து ஐந்தாவது வசனம் வரைக்குள்ள பகுதி இவருடைய வெற்றியை பற்றி சொல்லுகிறது. சௌரியவானே, உமது மகிமையும் உமது மகத்துவமாகிய உம்முடைய பட்டயத்தை நீர் உம்முடைய அறையிலே கட்டி கொண்டு சத்தியத்து நிமித்தமும் நீதியுடன் கூடிய சாந்தத்து நிமித்தமும் உமது மகத்துவத்திலே ஜெயமாக ஏறிவார். இவர் ஒரு வெற்றி வீரன். இவருடைய வெற்றியும் இவருடைய வெற்றி வாகையும் எதோடு இணைந்தது அப்படின்னா, ஏமாற்றுகிறதோடு, பொல்லாப்போடு, வேறு அநீதியோடு இணைந்ததல்ல. இவருடைய வெற்றியில என்ன இருக்குன்னு கேட்டா சத்தியம் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுக்கு இருக்கிற பெயர் அவர் சத்தியபரர். இயேசு தன்னை குறித்து சொல்லும்போது சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர் உண்மை உள்ளவர். அவருக்கு பெயர் அவர் உண்மை உள்ளவர். அப்போ அவருடைய வெற்றியில் சத்தியம் இருக்கிறது, அவருடைய நீதி வெளிப்படுகிறது. இது சாந்தத்தோடு கூடிய நீதியா இருக்கிறது. உலகத்துல இயேசுவை போல நீதிபரர் ஒருவரும் இல்லை.
இன்றைக்கு நம்முடைய வாழ்வில் நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட வேண்டும் என்பதற்காக எந்த பாவமும் அறியாத அவர் சிலுவையிலே பாவமாக்கப்பட்டார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அவர் சத்தியபரர், அவர் நீதிபரர், அவர் சாந்த பிரபு. இவையெல்லாம் இணைந்த வெற்றி வீரன். இது உலகத்துல எந்த ஒரு அரசனுக்கும் சொல்லிவிட முடியாது. தாவீதுக்கோ சாலமோனுக்கோ இதை பறைசாற்றி விட முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த புகழ்ச்சிக்கு தகுதியானவர். சரி, அடுத்து என்ன சொல்றாங்க? ஆறாவது வசனத்துல நம்ம ஏற்கனவே இந்த வசனத்தை நம்ம வாசிச்சோம். இவருடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, அழியாத ஒரு ராஜ்யத்தை உடையவர் இவர் என்பது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே அப்படின்னு மூன்று சாஸ்திரிகள் அவரை தேடி வந்தார்கள். நானும் அந்த ராஜாவை வழிபட விரும்புகிறேன், எனக்கும் தகவல் சொல்லுங்கள் என்று ஏரோது சொன்னான். ஆனால் அவனுடைய சொல்லுக்கு பின்னால் சூழ்ச்சி இருந்தது. அவன் ஏமாற்றப்பட்டான் என்று நினைக்கும் பொழுது அந்த ஏரியாவில் இருந்த ரெண்டு வயதிற்கு கீழ்ப்பட்ட அனைத்து ஆண் பிள்ளைகளையும் கொன்று போட்ட ஒரு கொலை பாதகனாக அந்த அரசன் வெளிப்பட்டான். ஆனால் இந்த அரசரோ பின் நாட்களிலே பிலாத்துவுக்கு முன்பதாக நிற்கிறார். பிலாத்து இவரை பார்த்து கேட்கிறார், நீ யூதருடைய ராஜாவோ? இயேசு சொல்றார், ஆம், நீர் சொல்லுகிறபடிதான். ஆனா என்னுடைய ராஜ்யம் இந்த உலகத்திற்குரியது அல்ல. ஒருவேளை இந்த உலகத்திற்குரியதாய் இருந்தால் என்னுடைய வேலைக்காரர் எனக்காக போராடி இருப்பார்கள். இயேசு கிறிஸ்து அவர் ராஜ்யத்தை நம்முடைய வாழ்வில் விதைக்க வந்தார். அவர் ஊழியம் செய்யும் பொழுது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நான் தேவனுடைய விரலினால் பிசாசுகளை துரத்துகிறதுனாலே தேவனுடைய ராஜ்யம் உங்களில் இருக்கிறது அப்படின்னாரு. உண்மையான ஆண்டவருடைய ஆளுகையை நம்முடைய உள்ளத்தில் வைக்கும்படியாக வந்த மகா அரசர் அவர். நம்முடைய உள்ளத்தில் அவர் ஆளுகை செய்கிறார். நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்குரியவர்கள். நம்முடைய இருதயத்தில் அவர் ராஜாவாக வீற்றிருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒரு காலம் வரும், அப்பொழுது எல்லா நாவும் அறிக்கையிடும், எல்லா முழங்கால்களும் முடங்கும் என்கிற ஒரு காலம் வரப்போகிறது. சரி, அவர் அழகில் சிறந்தவர், அவர் வெற்றி வீரர், அது மட்டுமல்ல அவர் நித்திய அரசர். நம்ம ஏற்கனவே இதை சொல்லிட்டோம், மறுபடியும் நான் இதை சொல்ல விரும்புகிறேன், வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். அவர் நீதி நிறைந்தவர், அவர் அக்கிரமத்தை வெறுக்கிறார், அவர் நீதியை விரும்புகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இதில் ஒரு அற்புதமான ஒரு சித்திரம் இருக்கிறது. இந்த ஆறாவது ஏழாவது வசனம் திரித்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வசன பகுதி என்று சொல்லலாம். இங்கே தேவன் தேவனோடு பேசுகிறார். ஏழாவது வசனத்துல ஆனந்த தைல அபிஷேகம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இதே காரியத்தை வேறொரு இடத்துல இயேசு கிறிஸ்து பரிசேயர் இடத்துல பேசும்போது சொல்லுகிறார், மேசியா தாவீதினுடைய குமாரன் அல்லவா, பின்ன ஏன் தாவீது அவரை ஆண்டவரே என்று அழைத்தார்? இந்த கேள்விக்கு பரிசேயர்களால பதில் சொல்ல முடியல. பழைய ஏற்பாட்டுல இந்த ரெண்டு பவர் சென்டர் இருக்கிறது போன்ற பல்வேறு வேத பகுதியில் வருகிறத பார்க்க முடிகிறது. இதற்கெல்லாம் ஒரே விடை என்னன்னா திரித்துவம் குறித்ததான சத்தியம். அதைத்தான் இந்த பகுதி நமக்கு காண்பிக்கிறது என்பது சொல்ல முடியும். உம்முடைய தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார். ஏசாயா தீர்க்கதரிசி இந்த கிறிஸ்துவனுடைய அபிஷேகத்தை குறித்து ஏசாயா பதினோராம் அதிகாரம் இரண்டாவது வசனமும் ஏசாயா அறுபத்தி ஒன்னாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலையும் இந்த ஆவியானவர் எப்படிப்பட்டவர் என்பதை ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார். இந்த வசனங்களை புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து தாம் வளர்ந்து வந்த அந்த ஊரின் ஜெப ஆலயத்தில் அதை வாசிச்சு, இந்த வேத வாக்கியம் உங்களுடைய கண்களுக்கு முன்பதாக நிறைவேறிற்று என்று அவர் சொல்லுகிறார். சரி, இவர் அழகில் சிறந்தவர், வெற்றி வீரர், நித்திய அரசர், நீதி நிறைந்தவர். அப்புறம் வந்து எட்டாவது ஒன்பதாவது வசனத்துல அவருடைய வஸ்திரத்தின் அழகு, அவரில் இருக்கக்கூடிய அந்த வாசனை என்பதை அங்கே சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. அதாவது இந்த திருமண ஊர்வலத்தில் அரசன் அழைத்து வரப்படும் பொழுது எப்படி அழைத்து வரப்படுவார் என்பது போன்ற ஒரு நிலையில் இந்த வசனம், இந்த கவியாக இந்த வசனம் வருது. அவர் வந்து தந்தத்தினால் செய்த அரண்மனையிலிருந்து அவர் புறப்படும் போ, மணவாளனாய் அவர் புறப்படும் பொழுது, நீர் மகிழும்படி உம்முடைய வஸ்திரங்கள் எல்லாம் வெள்ளை போலும் சந்தனம் லவங்கம் இவைகளின் வாசனை பொருந்தியதா இருக்கும். இதுல சொல்லியிருக்க அந்த வாசனை பொருட்கள் எல்லாம் தூப வர்க்கத்திற்காக பயன்படுத்த வேண்டிய, ஆசாரியர்கள் பயன்படுத்த வேண்டிய தூப வர்க்கத்திற்கோடு தூப வர்க்கத்தோடு சொல்லப்படுகிற சில வார்த்தைகளாக வருகிறதை பார்க்க முடியும். இதை வேறு எந்த பர்பஸ்க்காகவும் செய்யக்கூடாது என்கிறதான ஒரு கட்டளையும் கொடுக்கப்பட்டது. இப்போ ஒன்பதாவது வசனத்துல உமது நாயகிகளுக்குள்ளே அரசரின் குமாரத்திகள் உண்டு என்று சொல்லி அந்த ஊர்வலத்துல அரசர் போகிறார். இப்போ ராஜாத்தியாக மணவாளியாக ஒன்பதாவது வசனத்துல சொல்லியிருக்கு, ராஜஸ்திரி ஓப்பீரின் தங்கம் அணிந்தவளாய் உமது வலது பாரிசத்தில் நிற்கிறாள். இப்ப ராஜஸ்திரியை குறித்து தொடர்ந்து உள்ள வர்ணனை ஒன்பதாவது வசனத்திலிருந்து பதினைஞ்சாவது வசனம் வரைக்கும் இருக்கிறது. இதுல பத்து முதல் பனிரெண்டு வரைக்கும் உள்ள வசனங்கள் ராஜாத்திக்கு இருக்கிற சம்மதத்தை கேட்பது போன்ற ஒரு நிலையில் இருக்கிறது, ஒரு புத்திமதி சொல்வது போன்ற நிலையில் இருக்கிறது. அநேக நேரங்களில் திருமண வீடுகளில் ஊழியக்காரர்கள் பெண் பிள்ளைகளை பார்த்து இந்த வார்த்தை சொல்வது வழக்கம். குமாரத்தியே கேள், உன் செவியை சாய்த்து சிந்தித்துக்கொள், உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு, அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார், அவர் உன் ஆண்டவர், ஆகையால் அவரை பணிந்து கொள். இந்த வசனத்தை வச்சு சொல்லுவாங்க, பெண் திருமணம் ஆனதுக்கப்புறம் தாய் தகப்பன் வீட்டை நினைக்கக்கூடாது, மறந்துடணும், கணவனோடு கூட தான் ஐக்கியமாக இருந்து கணவனுடைய குடும்பம்தான் தன்னுடைய குடும்பம் என்கிற நிலையில இருக்க வேண்டும். நீ தாய் வீட்டையே நினைச்சு அங்க நோங்கிட்டு இருந்தேன்னா உங்களுக்கு குடும்பத்துல நிம்மதி இருக்காது என்பது போன்றத சொல்லுவாங்க. அவர்கள் சொல்லுவதில் அர்த்தம் இருக்கிறது. ஆனா தாய் வீட்டை யாரும் மறக்க முடியாது. அப்போ இது வந்து அதிலும் மேலாக எதை சொல்லுகிறது அப்படின்னா, நான் என்னுடைய மணவாளன் அவரில் வந்த பின்பு நான் என்னுடைய கடந்த கால மேன்மைகளை நினைப்பதை விட அவர்தான் எனக்கு மேன்மையானவர். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுவார், எனக்கு லாபமா இருந்த அனைத்தையும் நஷ்டம் என்று எண்ணுகிறேன், குப்பையுமாய் கருதுகிறேன். ஏன்? அவரை அறிகிற அறிவில் மேன்மை இருக்கிறது அப்படிங்கிற சொல்ற. சரி, இப்போ பனிரெண்டாவது வசனத்துல தீரு குமாரத்தி காணிக்கை கொண்டு வருவாள், ஜனங்களில் ஐஸ்வர்யவான்களும் உன் தயவை நாடி வணங்குவார்கள். ராஜாத்திக்கு ஐஸ்வர்யவான்களுடைய தயவு கிடைக்கிறது. இந்த ராஜாத்தி பதிமூணாவது வசனம் சொல்லுகிறது, அழகுள்ளவள், மகிமை நிறைந்தவள். பதினான்காவது வசனத்துல அவளுடைய ஆடை எப்படிப்பட்டதா இருக்கிறது? கைவேலைப்பாடு நிறைந்த ஆடையை உடுத்தி அவள் அரசனிடத்தில் திருமணத்திற்காக அழைத்து வரப்படுகிறாள் அப்படிங்கிறதான் பதிமூன்றாவது பதினான்காவது வசனத்துல சொல்லியிருக்கிறது. பதினான்கு பின்பகுதியில இந்த ராஜாத்தியோடு கூட மணவாட்டியினுடைய தோழிகளும் வருவார்கள் அப்படிங்கிறத சொல்லி பதினஞ்சாவது வசனம், அவர்கள் மகிழ்ச்சியோடும் களிப்போடும் வந்து ராஜ அரண்மனைக்குள் பிரவேசிப்பார்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறது. அப்போ ராஜாவை குறித்த வர்ணனை, ராஜஸ்திரியை குறித்த வர்ணனை, ராஜா ராஜஸ்திரி இணைக்கப்படுகிறார்கள். விளைவு பதினாறாவது பதினேழாவது வசனத்துல இந்த அரசருக்கு இருக்க போகிற பின் சந்ததி. அதே விதமா சொல்லுகிறது, உமது பிதாக்களுக்கு பதிலாக உமது குமாரர் இருப்பார்கள், அவர்களை பூமி எங்கும் பிரபுக்களாக வைப்பீர், உமது நாமத்தை எல்லா தலைமுறைகளிலும் பிரஸ்தாபப்படுத்துவேன். இது நிமித்தம் ஜனங்கள் உம்மை என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் துதிப்பார்கள். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து நமக்காக அந்த தியாக சேவையை செய்து முடித்ததை குறித்து முன் அறிந்து சொன்ன தீர்க்கதரிசியாகிய ஏசாயா, இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகளுக்கு பின்பு அவருக்கு என்ன கிடைக்க போகிறது என்பதை சொல்லும் பொழுது ஏசாயா ஐம்பத்தி மூணு பதினொன்னுல சொல்லுகிறார், அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். என்னுடைய தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்கள் ஆக்குவார். அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்ளுவார். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்ளுவார். இதைத்தான் இந்த நாற்பத்தி ஐந்தாவது சங்கீதம் நல்ல விசேஷம், ராஜாவை பாடுகிற நல் விசேஷத்தினால் நிறைந்திருக்கிற சங்கீதம் இதைத்தான் சொல்லுகிறது. இயேசு ராஜா உங்களுக்கு எப்படிப்பட்டவர்? அந்த ராஜாவுடைய அழகில், அந்த ராஜாவுடைய இன்பத்தில், அவரோடு கூட இருக்கிற உறவில் நீங்கள் அகமகிழ்கிறீர்களா? அவர் உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியையும் ஆனந்தத்தையும் தருகிறாரா? அவர் உங்களில் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறார்? அவரை உயர்த்துவோம். அவரே நம்முடைய அரசர், நம்முடைய மணவாளன், நம்முடைய ஆத்தும ரட்சகர். God bless you.